திராவிட முன்னேற்றக் கழகத்தை புரட்சி நடிகராக இருந்த MGR உடைத்தெறிந்து அழிக்க நினைத்து தனி கட்சி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பிப்பதற்கு திமுகவினுடைய ஊழலும் ஆட்சியினுடைய முறைகேடுகளும் தான் காரணம் என்று நினைத்தால் நாம் மிகப்பெரிய ஏமாளியாகிவிடும். உண்மையிலே MGRஉடைய ஊழல்களும் முறைகேடுகளும் அந்நிய செலவாணி, வருமான வரி போன்றவையினால் அன்றைய ஒன்றிய அரசு, இந்திரா காந்தியின் தலைமையிலான ஒன்றிய அரசு போட்ட கிடுக்குப்பிடியிலும் கட்டாயப்படுத்தினால்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அழிப்பதற்கு MGR துணை போனார் என்பது உண்மையான காரணமாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இன்று பாஜக எப்படி தலை தூக்க முடியாமல் இருக்கிறதோ அதேபோல் காங்கிரஸ் தலை தூக்க முடியாமல் காங்கிரஸை தமிழ்நாட்டிலிருந்தே அழித்து ஒழித்திருந்தது திமுக. அதை இந்திராவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அன்றைய பிரதமர் இந்திராவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனவே தான் திமுகவை அழிப்பதற்கு அவர் பல்வேறு முறைகேடுகளை அப்போது பட தயாரிப்பு தொடர்பாக அந்நிய செலவாணி, வருமான வரி போன்றவற்றில் பல முறைகேடுகளை செய்திருந்த MGRஐ தனது கைக்குள் எடுக்க காரணமாக அமைந்தது. அன்று அவரை MGRஐ கைக்குள் எடுப்பதற்கு அவருடைய திரையுலக தொடர்புகளான வித்வான் லட்சுமணன், இதயம் பேசுகிறது மணியன் போன்றவர்களும், கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம், பி ராமமூர்த்தி, இந்திரா காங்கிரஸைச் சேர்ந்த மோகன் குமாரமங்கலம் போன்றவர் தான் காரணமாக இருந்து இவரை கைக்குள் எடுத்தார்கள் என்று குறிப்பிடலாம். அதனால் அவரை திமுகவிடமிருந்து பிரித்து திமுகவை அழித்துவிட எண்ணினார்கள். அதனால்தான் இந்த திமுகவின் பொருளாளராக இருந்த MGRஐ கணக்கு கேட்டார். எந்த நாட்டிலும் எந்த கட்சியிலும் இது போன்ற ஒரு நிகழ்வே நடந்தவில்லை. ஒரு கட்சியின் பொருளாளரே அந்த கட்சியினுடைய கணக்கு கேட்கும் ஆச்சரியம் திமுகவில் தமிழ்நாட்டில் தான் நடந்தது. இதன் மூலம்தான் கட்சி பிளவுபட்டு MGR தனி கட்சி தொடங்குவதற்கு வாய்ப்பு அமைந்தது. இருந்தாலும் நெஞ்சுக்கு நீதியில் மு கருணாநிதி எழுதிய இடுகை தற்போது நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கும். அவர் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் கலைஞர் மு கருணாநிதி எழுதியதாவது, சினிமாவில் நடித்துக்கொண்டே MGR அமைச்சராக வேண்டும் என்று எண்ணினார். படங்களை நடிப்பதை நிறுத்தி கொண்டால்தான் அமைச்சராக பணிபுரிய முடியும், அதற்கு எந்த விதமான தடையும் இருக்காது என்று கூறினேன். அதன் காரணமாக அவர் உள்ளத்தில் ஒரு புகைச்சல் இருந்தது. இதனிடையில் தான் கழகத்தில் பிளவு ஏற்படுத்த மத்திய அமைச்சர் மோகன் குமாரமங்கலம் MGRஐ பயன்படுத்தும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். மத்திய அமைச்சர்களுக்கும் MGRக்கும் இடையே இருந்த ரகசிய தொடர்புகளை பற்றி அன்றைய சேலம் மாவட்ட திமுக கழக அவைத்தலைவர் எஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் சென்னையில் உள்ள தனது நண்பருக்கு கடிதம் எழுதி அதை எதிர்க்கட்சி பத்திரிகைகளில் MGRஇன் மத்திய அமைச்சர்களின் தொடர்பை வெளியிட வேண்டும் என்று குறிப்பிட்டு எழுதியிருந்தார்.
அதை பற்றி விவரங்களையும் நிகழ்வுகளையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ரகசிய தொடர்பு என்பது அந்நிய செலவாணி சிக்கல், வருமான வரி சிக்கல் போன்றவைகளாகும். இந்த விவகாரம் வெளியானதும் கட்சியில் நான் இருக்க வேண்டுமா, எஸ்எஸ்எம் இருக்க வேண்டுமா என்பதை முடிவு செய்யுங்கள் என்று MGR என்னிடம் கேட்டார். இதையடுத்து எஸ்எஸ்எம் ஐந்தாண்டு காலத்திற்கு சாதாரண உறுப்பினர் பொறுப்பில் துவங்கி அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து விலக்கி வைப்பதாக செயற்குழு தீர்மானித்தது. இந்த சம்பவம் ஜூன் மாதம் போல் நடந்தது. அதற்கு பிறகுதான் ஆகஸ்ட் மாதம் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் MGR மத்திய அரசுக்கு எதிராக ஒரு போர் முழக்கம் போன்ற ஒரு பேச்சை பேசினார். கழக அரசு மிகவும் தூய்மையானது என்று அழுத்தம் திருத்தமாக ஆதாரங்களுடன் பேசினார். இதன் பிறகு சென்னையில் அண்ணா பிறந்த நாள் விழாவுக்கும் MGR பாரத் பட்டம் பெற்றதற்கும் பாராட்டு விழா நடைபெற்றன. இதில் பேசிய MGR, மந்திரிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கணக்குகளை காட்ட வேண்டும். இதைத்தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், கணக்கு அங்கே காட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர்கள் சொந்தக்காரர்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது என்ற கணக்கை திமுக கழக பொதுக்குழு ஏன் கேட்கக்கூடாது? அது பற்றிய விவரங்களும் கட்சிக்கு அவர்கள் காட்ட வேண்டும். ராமச்சந்திரன் சினிமாவில் நடிக்கிறான், இவ்வளவு சம்பாதிக்கிறான், ஆனால் நீ சம்பாதித்தால் அதற்கு கணக்காட்டு என்று நான் கேட்கக்கூடாதா என்று தேவையில்லாத ஒரு பேச்சை பேசினார் என்று நெஞ்சுக்கு நீதியில் குறிப்பிடுகிறார் மு கலைஞர் மு கருணாநிதி. MGR இன் இந்த பேச்சை அன்று பிரச்சனையின் துவக்கமாக அமைந்தது. அதற்கு பிறகு MGR ஐ கட்சி பொறுப்பிலிருந்தும் கட்சியிலிருந்தும் தற்காலிகமாக நீக்கும் அறிக்கை ஒன்றை நெடுஞ்செழியன் பத்திரிகையில் அளித்தார். இதற்கு பிறகு விளக்கம் கேட்டு MGR உக்கு கடிதம் ஒன்றும் அளிக்கப்பட்டது. தனது பேச்சுக்கு வருத்தம் தெரிவி தெரிவித்தால் MGR மீதான நடவடிக்கை எடுக்கப்படாது, கைவிடப்படும் என்று முடிவு செய்யப்பட்டது. இதற்கு பிறகு முரசொலி மாறனும் நாஞ்சில் மாறனும் சென்று MGR ஐ சந்தித்தார்கள். அப்போது தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்து பொதுச் செயலாளருக்கு கடிதம் எழுத MGR ஒப்புக்கொண்டார் என்று கலைஞர் மு கருணாநிதி சுட்டிக்காட்டுகிறார். ஆனால் அப்படி ஒரு கடிதம் எழுத தொடங்குவதற்கு முன்பாக தொலைபேசி மணி அடித்திருக்கிறது. MGR எடுத்து பேசியிருக்கிறார். யார் பேசினார்கள், என்ன பேசினார்கள் என்பது தெரியாது. ஆனால் ஒரு முக்கியமான நபர் அவர் எதிர்காலத்தை பற்றி பல விவரங்களை பேசியது மட்டும் குறிப்பாக தெரிந்தது. MGR உக்கு மட்டுமே அவர் யார் பேசினார் என்று தெரியும். மறுமுனையில் இருப்பவர்கள் அந்த திமுகவின் சமரச முயற்சியை முறியடித்து விட்டார்கள் என்பது நாஞ்சிலாருக்கும் முரசொலிமானுக்கும் அப்போதே புரிந்துவிட்டது. அதை எங்களிடமும் வந்து கூறினார்கள். தொலைபேசியை கீழே வைத்த MGR தான் அப்படி ஒரு கடிதத்தை தர முடியாது, நடந்தது நடந்ததான், நீங்கள் என்ன நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். கேட்டு நாஞ்சில் மாறனும் முரசொலி மாறனும் சோகமாக வந்தார்கள் என்று கருணாநிதி கூறுகிறார். இதன் பிறகு திமுகவில் செயற்குழுவர் அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இருவருக்கும் இடையில் சமரசம் செய்து வைக்க பெரியார், தந்தை பெரியார் அதிகமாக முயற்சி செய்தார். ஆனால் அதில் MGR எந்த விதமான உடன்பாடுக்கும் வர வரவில்லை. அதன் பிறகு அவருடைய ஆதரவாளரும் ரசிகர்களும் வலியுறுத்தியதனால் புதிய கட்சியை துவக்கினார் MGR. இதைத்தான் அன்றைய காங்கிரஸ் தலைவர் பிரதமர் இந்திரா காந்தியும் எண்ணினார். திமுக இதன் மூலம் அழிக்க முடியும், அழித்துவிட முடியும், தமிழக அரசியலிலிருந்தே ஓரங்கட்டிவிடும் என்று இந்திரா காந்தி நினைத்தார். ஆனால் வருங்காலங்களில் அவை அனைத்துமே பொய்யாகிவிட்டது. அவர் ஆசை நிராசையாகிவிட்டது என்று கலைஞர் மு கருணாநிதி குறிப்பிட்டிருக்கிறார். திமுகவை MGR உடைப்பதற்கு அவர் மீதான உழவன் சுட்ட வாலிபன் படத்திற்காக அவர் அந்நிய செலவணியை முறைகேடாக கையாண்டது, குறிப்பிட்ட தொகையை விட அதிக அந்நிய செலவணி மோசடியாக பெற்றது மற்றும் வருமானத்தை அளவுக்கு அதிகமாக அவர் ஒழித்து வைத்திருந்தது போன்றவை தான் ஒரு காரணமாக இருந்து அவரை மிரட்டுவதற்கு பயன்படுத்தினார்கள். அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் மிரட்டின. சூட்டு வாலிபன் படத்தில் நடித்த நடிகர்கள் அவருடன் வெளிநாடுகளுக்கு சென்று உலகத்தை சுற்றியவர்கள் அனைவர் மீதும் வழக்கு போடுவதாகவும் விசாரிப்பதாகவும் கூறி நெருக்கடி கொடுத்தது. இதனால் MGR மிகவும் பயந்து விட்டார். இந்த நேரத்தில் அவரை அரசியல் வயப்படுத்துவதற்கு, திமுகவை உடைப்பதற்கு மோகன் குமாரமங்கலம் காங்கிரசின் சார்பில் செயல்பட்டார். அவருடன் இணைந்து கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரான கல்யாண சுந்தரம் எம்ஜிஆருக்கு அரசியல் படங்களை எடுத்தார். இந்த நேரத்தில் திமுக மீது, கருணாநிதி மீது குற்றம் சாட்டுவதற்காக ஒரு மாபெரும் ஊழல் புகார் மனுவை அளிப்பதற்கு, ஆளுநரிடம் அளிப்பதற்கு ஒரு ஊர்வலத்தை MGR நடத்தினார். இதில் கல்யாண சுந்தரம், பி ராமமூர்த்தி போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த ஊழல் புகார் அளிப்பின் மீது விசாரிப்பதற்காக அன்றைய ஒன்றிய அரசு ஒரு சர்க்காரியா ஆணையத்தை அமைத்தது. அந்த ஆணையத்தின் மீது அவரை எம்ஜிஆரிடம் கேள்வி கேட்கப்பட்ட பொழுது தனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த ஊழல் புகாரில் கூறியவர்கள் கல்யாண சுந்தரம், ராமமூர்த்தி தான் என்று கைகழுவிவிட்டார் MGR. இது மோகன்குமார் மூலம் கல்யாண சுந்தரம் கொடுத்த புகார் தான், அவர்களும் தான் விசாரிக்க வேண்டும் என்று தன்னால் ஒன்றும் புகார் கொடுக்கப்படவில்லை என்றும் கைகழுவியதினால் சர்க்காரியா கமிஷன் ஒன்றும் செய்யல இல்லாமல், ஆதாரங்கள் இல்லாமல் ஊழல் வழக்கை முடித்து வைத்தது. இதன் பின் தனது கட்சியை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் ஆரம்பித்து MGR நடத்தினார். அதற்கு கொள்கையாக கேபிட்டலிசம், கம்யூனிசம், சோசியலிசம் சேர்ந்துதான் அண்ணாயிசம் என்ற பெயரில் அவர் விளக்கமும் அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.